வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க cinema junkie. லேட்டஸ்ட் மற்றும் சூடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. தமிழ் சினிமாவுல மறக்க முடியாத கிளாசிக் படங்கள்ல ஒண்ணு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்புல சந்தான பாரதி இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன மகாநதி திரைப்படம். கமலோட கதைக்களத்துல உருவான இந்த படம் காலத்தை கடந்தும் ரசிகர்களால கொண்டாடப்படுது. அந்த படத்துல ஒரு மிக முக்கியமான ரோல்ல நடிச்சவர் தான் இன்னைக்கு நாம பிரபலமா கூப்பிடுற மகாநதி ஷங்கர். இந்த படம் தான் அவருக்கு ஒரு நடிகரா பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்துச்சு. சமீபத்துல ஒரு பேட்டியில மகாநதி ஷங்கர் தான் நடிச்சப்போ நடந்த மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை கமல்ஹாசன் தனக்கு கொடுத்த நம்பிக்கையை பத்தி ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருக்காரு. வாங்க அதை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். ஆரம்ப காலத்துல பல படங்கள்ல ஸ்டண்ட் மேனா வேலை பார்த்து வந்த சங்கரை மகாநதி படம் மூலியமா அறிமுகப்படுத்தினதே நம்ம கமல்ஹாசன் தான். அந்த படத்துல அவர் நடிச்ச முக்கிய கேரக்டருக்கு அப்புறம்தான் வெறும் சங்கராக இருந்தவர் மகாநதி சங்கரா மாறினாரு. அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையில அந்த படம் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை பெற்றுக் கொடுத்துச்சு. மகாநதி படத்துல ஒரு காட்சி, அங்க சங்கர் கமல் சாரை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தையில வசனம் பேச வேண்டியிருந்ததாம். ஐயோ, நம்ம கமல் சாரை பார்த்து எப்படி இப்படி ஒரு வசனத்தை பேசுறதுன்னு மகாநதி சங்கர் ரொம்பவே தயங்கியிருக்காரு. அந்த வசனத்தை பேசாம தொடர்ந்து தவிர்த்துக்கிட்டே வந்திருக்காரு. இத கவனிச்ச கமல் சார் சங்கரை தனியா கூப்பிட்டு, இந்த வசனம் பேசுறதால ஒண்ணுமாகிடாது, இது ஒரு படம், அவ்வளவுதான். இப்படி பேசினாதான் காட்சி தத்ரூபமா வரும், அதனாலதான் இந்த வசனத்தை பேச சொல்றோம், பயப்படாம பேசுங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தாராம். அதுக்கப்புறம் தான் மகாநதி சங்கர் அந்த வசனத்தை பேசியிருக்காரு. ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட், அந்த வசனம் சென்சார்ல தூக்கப்பட்டு விட்டதாவும் அவரே அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு.
ஸ்டண்ட்மேனா இருந்த சங்கருக்கு ஒரு நடிகரா வாழ்க்கை கொடுத்த படம் இந்த மகாநதி. இதுக்கு காரணகர்த்தாவா இருந்தது கமல்ஹாசன். சங்கர் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு வேற ஒருவரை வச்சு டப்பிங் கொடுக்கலாம்னு சிலர் சொன்னாங்களாம். ஆனா நம்ம கமல் சார் தான் இவரோட ஸ்லாங் சரியா இருக்கு, இவரே டப்பிங் பேசட்டும்னு சொல்லி சங்கரையே அந்த படத்துல டப்பிங் பேச வச்சிருக்காரு. அப்படி ஒரு அறிமுக நடிகருக்கு கமல் கொடுத்த முக்கியத்துவத்தை பார்த்து பலரும் ஆச்சரியப்படுறாங்க. மகாநதி சங்கருக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு திறமையான அறிமுக நடிகரா இருந்தாலும் அவங்களுக்கான அங்கீகாரத்தை கமல்ஹாசன் கண்டிப்பா கொடுப்பாரு. வையாபுரி, எம் எஸ் பாஸ்கர், டெல்லி கணேஷ்னு திறமை வாய்ந்த கலைஞர்களுக்கு தன் படங்கள்ல தொடர்ந்து வாய்ப்பு வழங்கி வந்தவர் கமல் சார். அது மட்டுமல்லாம இன்னைக்கு சிறந்த நடிகர்னு எல்லாராலும் பாராட்டப்படுற பசுபதிய தான் நடிச்ச மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துல ஒரு வித்தியாசமான ரோல்ல நடிக்க வச்சு வில்லனாக மட்டுமல்ல எந்த கேரக்டரிலும் நடிக்க முடியும்னு கோலிவுட்டுக்கு காட்டியவரும் நம்ம கமல்ஹாசன் தான். அதே போலதான் ஸ்டண்ட்மேனா இருந்த மகாநதி சங்கரின் திறமையை கண்டுபிடித்து அவருக்கு ஒரு நடிகரா வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருக்காரு. கமல் சாரோட இந்த பெருந்தன்மையை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Cinema Junkie சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.